என்ன சமாதானப்படுத்த சொன்ன கீர்த்தி இன்னும் காணோம். ரெண்டு பேரும் வந்துட்டாங்க சொல்ல சொல்ல. வாங்கங்க, என்ன சண்டை போட்டுட்டு போனீங்க?
முத தடவை இப்போதான் பார்பி உன்ட்ட நான் தோத்துருக்கேன்.
சரி அதை விடுங்க, உங்களுக்காக நான் நிறையா வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்களா?
என்னடி கீர்த்தி, சாக்லேட் சாக்லேட் சாப்பிட்ற வயசா நம்மளுக்கு? இதுக்கு ஜெம்ஸு டைரி மில்க்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஓ, எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் எடுத்துகிட்டு வரேன். இங்கே பார்த்தியா, இதுக்கு தானே முந்தா நேற்று நீ எக்ஸிபிஷன் போய் வாங்கிட்டு வந்திருக்க.
அதுக்குன்னு மட்டும்லாம் வாங்கிட்டு வரல, சும்மா தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ அண்ணா வேறு கோச்சிட்டு போயிட்டானா, அதனால இதில் ஒரு டிஷ் பண்ண போகிறேன்.
எனக்கு புரிஞ்சிருச்சு.
புரிஞ்சிருச்சா நீ? சரி, இந்த பவுலில் கிட்கேட் டைரி மில்கை எடுத்து இதில் ஊற்றுங்க, சரியா? இந்த கப்பில் ஜெம்ஸ் எடுத்து ஊற்றுங்க. வாங்க வாங்க ஆரம்பிக்கலாம். எனக்கு ரொம்ப நாளாக ஆசை இந்த மாதிரி பண்ணணும். படம் இப்போயாவது பண்ண ஒரு சான்ஸாவது கிடச்சிச்சே. தேங்க்ஸ்ண்ணே கொஞ்சம் அழுததுக்கு.
எது நான் அழுதனா? உனக்கெல்லாம் திமிரே குறையாதுடி.
அண்ணி ஜெம்ஸை இதில் போடுங்க அண்ணி.
நான் போடுறேன் போடுறேன், போட்டுட்டு தானே இருக்கேன். அதில் போட்டு மெல்ட் வேறு பண்ணிட்டு வரணும். பத்தியா போட்டேன், ஓகேவா? இதுக்கப்புறம் நான் இதை போய் மெல்ட் பண்ணிட்டு வரேன். எப்படி பாரு கீர்த்தி, இப்போ அவ்வளோ சாக்லேட் பண்ணி இத்தனோண்டு தான் வந்திருக்கு. ஏதோ போதும், அந்த இதுக்கு போதும். ரொம்ப கம்மியாக வந்திருக்கு கீர்த்தி. இதோட மெல்ட் பண்ணால் ரொம்ப தண்ணியாயிரும், அதனால மெல்ட் பண்ணல. இதுக்கப்புறம் சரி, இந்த பாப்பிட்டை எடு, இதில் ஊற்றி பார்ப்போமா? எல்லாத்தையும் முதல்ல பாப் பண்ணு, பாப் பண்ணி முடிச்சுட்டு பண்ணிக்கலாம்.
ஐயோ, மெல்ட் பண்ணக்கப்புறம் சூப்பராக இருக்கு அண்ணி. நான் வந்து இது ஃபாரினில் போயிருந்தேன்ல, ஃபாரின் அப்புறம் வந்து மெட்ராஸ்லாம் போயிருந்தேன்ல, அப்போல்லாம் பசிச்சுன்னா இப்படி தான் நீ இப்போ சாப்பிடுவேன் பண்ணி பண்ணி. அண்ணி ஒரு ஒரு கலராக வைங்க அண்ணி. க்ரீன்னா க்ரீன் வைங்க, பர்பிள்னா பர்பிள் வைங்க. என்ன நீ மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு இருக்கீங்க? அண்ணா இது எல்லாமே உனக்கு தான், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லணும் சரியா? அண்ணி ஜெம்ஸு பாருங்களேன் எப்படி ஏமாற்றிட்டாங்கன்னு. 2 பேக்கெட் கொட்டி இது கூண்டு தான் இருக்குது பார்த்தீங்களா? ஓ, ஒரு பேக்கெட் தான் கொட்டுனீங்களா?
ஒரு பேக்கெட் தான் கீர்த்தி கொட்டினேன். என்னை நீ எங்கே பேச விடுற? சரி, அந்த ப்ளூ கலர்னா ப்ளூ கலர் அப்படியே வைங்க நீ, ரோஸ் கலர் அப்படி வைங்க, ஆரஞ்சு அங்கே வைங்க. பல்லாங்குழி மாதிரி விளையாடிக்கிட்டு இருக்க.
ஆமாம் நீ என்ன பண்ணுறது? சரி பாருங்கள், நான் கரெக்டாக நான் வைக்கிறது பாருங்கள். எல்லோ இங்கே வச்சிடலாம், ஏன்னா ஒரு ஆரஞ்சு இல்லை. ப்ளூ இங்கே வச்சிடலாம். நெக்ஸ்ட் பர்பிள் இங்கே வச்சிடலாம்.
பர்பிளுக்கு இங்கே இது இருக்குது. இன்னும் ரெண்டுக்கு வேணுமே. ஐயோ ரெண்டு இல்லையே, என்ன பண்ணுறது? சரி சாக்லேட்டை ஊற்றிடுவோம். ஐயோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படி இருக்குது. கடவுளே கடவுளே, நல்லா வந்துடணும் நல்லா வந்துடணும். ஐயோ ஜெம்ஸ் ஒட்டிக்கிச்சு.
ஐயோ கீர்த்தி, எனக்கு ஒன்றும் சரிப்படல கீர்த்தி, வருமானு.
ஏன் பார்பி, அவ தான் பண்றாள, நீ ஏன் அப்படி பயந்துகிட்டு இருக்க? அமைதியா இரு.
தங்கச்சியை சொன்னால் பொத்திக்கிட்டு வந்துருமே. ஆகட்டும் ஆகட்டும், பண்ணுங்க கீர்த்தி. பார்த்து பண்ணு, எல்லா ஜிம்ஸும் வருது பாரு. கொஞ்சோண்டு பண்ணு, ஒரே ஒரு ட்ராப்பில் கொஞ்சோண்டு எல்லாத்தையும் முடிச்சிடு, சரியா? சூப்பர் சூப்பர், அப்படிதான் பண்ணி முடி. என் கென், கீர்த்திக்கு வேற மாப்பிள்ளை பார்க்கணும்ல கென், வயசாயிட்டே போகுது.
அதான் பார்பி, நானும் கேட்டிருக்கேன் புரோக்கர்கிட்ட. அவர் வந்து ஒரு மாதம் கழிச்சு பார்த்துக்கலாம், நல்ல நாள் அப்படின்னு சொல்லிட்டார். அதனால அப்படியே நான் விட்டுட்டேன்.
அண்ணி அண்ணி கல்யாணம்லாம் வேணாம் அண்ணி, ப்ளீஸ் நீ.
கொத்தையில் இருக்கவா? நானும் இப்படிதான் நினச்சேன். இப்போ நான் இங்கே சந்தோஷமா தானே இருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கல்யாணம் பண்ணாதான் வாழ்க்கையே நல்லாயிருக்கும். பத்தியா, நம்ம பேச பேச 3 ரவுண்டு முடிச்சிருச்சு. டக்குன்னு போடுவ கீர்த்தி. அப்படிதான், நீ என்ன விளையாடிக்கிட்டு இருக்க?
இதில் க்ரீமே இல்லை அண்ணி, நான் எப்படி தான் போடுறது நீங்களே சொல்லுங்கள். இதில் நான் தண்ணி கலந்து தான் பண்ணணும், வேறு வழியே இல்லை.
கீர்த்தி அப்படி எதுவும் பண்ணிடாத, இன்னும் 2 ரவுண்டு தான். என்ன கீர்த்தி விளையாடிக்கிட்டு இருக்க? டக்குன்னு பண்ணு கீர்த்தி. அடுத்து டைம் ஆச்சு, மத்தியானம் சாப்பாடு வேறு செய்யணும். மணி 12 ஆயிடுச்சு. முடிஞ்சு முடிஞ்சு, இன்னும் ஒரே ஒரு ரவுண்டு தானே.
நீ சாக்லேட்டே இல்லை அண்ணி.
அப்படியே சும்மா வலிச்சு வலிச்சு பண்ணு கீர்த்தி, முடிஞ்சு. இந்தா இவ்வளோ இருக்குல்ல, இங்கே பாரு. என்னை வரைக்கும் தானே அவ்வளோ இருக்கு, இங்கே பாரு எவ்வளோ இருக்கு. போடு போடு போடு, இங்க பாரு.
நீ என்ன நீ குதறி வச்சுருக்கீங்க? நான் எவ்வளோ போட்டிருக்கேன் 4 ரவுண்ட்லேயும். நீங்கள் ஃபஸ்ட் ரவுண்டில் எப்படி பண்ணி வச்சுருக்கீங்க பாருங்கள்.
இப்போதான் நல்லா இல்லாத மாதிரி தெரியும், லாஸ்ட்ல பாரு எப்படி இருக்குன்னு. பத்தியா எப்படி இருக்கு?
என்னோடதோட உங்களோடது அவ்வளோவா நல்லா இல்லை அண்ணி. சரி அண்ணி, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நீங்கள் போய் ஃப்ரீசரில் ஒரு 10 செகண்ட் ஃப்ரீஸில் போய் வச்சுட்டு வாங்க. போங்க அண்ணி, இந்தாங்க. அதனால ஃப்ரீஸ் ஆகிறக்குள்ளேயும் இந்த இதை நீங்கள் குடிங்க. இந்தாங்க, நான் உங்களுக்கு மில்க் ஷேக் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் நபாட்டி பிஸ்கட் வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா சாப்பிடுங்க. கொஞ்சம் எங்கள் அண்ணனுக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கீர்த்தி ஃப்ரீசரில் வச்சுட்டேன். ஓகே, ரிசல்ட்டை நாளைக்கு பார்க்கலாம்.